Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கொண்டக்கடலை, சின்ன வெங்காயம், பூண்டு இது எல்லாம் எடுத்துருக்கிறோம். அதாவது இந்த கொண்டக்கடலை எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் இந்த சிறிய வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நீங்கள் சுவைக்கு உப்பு, மிளகாய் பொடி இப்படி சேர்த்து நல்லா இதை வணக்கி அதை நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. இந்த கொண்டக்கடலை பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடுவீங்க. ஆனால் இதனுடைய மருத்துவ குணங்கள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகம், அதை தெரிஞ்சுக்காங்க. இந்த கொண்டக்கடலையில் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்மளுடைய உடல் ஆற்றலை ரொம்ப சீக்கிரமாகவே அதிகரிக்கக்கூடியது. நீங்கள் எவ்வளவு தான் கடினமாக வேலை செஞ்சாலுமே உங்களுடைய உடல் பார்த்திங்கன்னா களைச்சி போகாமல் இருக்கும். அந்தளவுக்கு உடல் பலத்தை அதிகரிக்கும். ரத்த சோகை பிரச்சனை இருக்குங்க சாப்பிட்லாம் கண்டிப்பாக. அதேமாதிரி ரத்த அழுத்தம் பிரச்சனை இருக்கவங்களும் கண்டிப்பாக இந்த கொண்டக்கடலையே எடுத்துக்காங்க. நீங்கள் தினந்தோறும் சாப்பிட்லனாலும் பரவாயில்ல, வாரத்தில் ஒரு முறையாவது ஒரு நாளைக்காவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சிறிய வெங்காயம், பூண்டு இதனுடைய மருத்துவ குணங்கள்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். ரத்த ஓட்டத்தை எல்லாம் சீராக்கக்கூடியது. அதேமாதிரி கெட்ட கொழுப்புகளை ரொம்ப சீக்கிரமாகவே கரைக்கக்கூடியது. நல்ல கொழுப்புகளை அதிகம் சேர்க்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இதெல்லாமே பயன்படுத்துங்க. அற்புதமான நன்மைகள் என்பது நிகழும். அதே மாதிரி நம்மளுடைய ஆண்குறிக்கு அதிக பலத்தை தரக்கூடியது. ரொம்ப நேரம் ஆண்குறியின் ஸ்ட்ரென்த்து பார்த்திங்கன்னா குறையாமல் இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. வாரத்தில் ஒரு முறையாவது சாப்பிடுங்க. அப்படி வாரத்தில் ரெண்டு முறை மூணு முறை கூட சாப்பிடுங்க. ரொம்ப சீக்கிரமாகவே அதனுடைய பலம் அதிகரித்து நல்ல ஆண்குறி நல்ல டெம்பராக இருக்கும்.